வணக்கம். சமூக நீதி காத்த காவலர்கள் செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, RB உதயகுமார் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் பந்தல்குடி கால்வாய் வழியாக, மதுரை பந்தல்குடி கால்வாய் வழியாக ரோட் ஷோ போகும்போது அந்த கால்வாய் திமுக கட்சிக்காரர்களால் மறைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அந்த திரை விலக்கப்பட்டதும் அது தற்போதைய முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்த்ததும் அவருடைய பார்வை வந்து அந்த கால்வாய் மேலே பட்டதும் இந்த விஷயம் சமூக வலைத்தளத்திலும் எதிர்க்கட்சிகளாலும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக பேசப்படுகிறது. இந்த விஷயம் வைரலாகுது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். செல்லூர் ராஜு, அதாவது தற்போதைய மதுரை மேற்கு தொகுதியின் எம்எல்ஏவான செல்லூர் ராஜு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறார். அவர் பேட்டி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பந்தல்குடி கால்வாயால் பட்டியலின சமுதாய மக்களும் இஸ்லாமிய சமுதாய மக்களும் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைகிறாங்க. அதனால் இந்த பந்தல்குடி கால்வாயை வந்து தூர்வாரணும் அப்படின்றது செல்லூர் ராஜுவோட கோரிக்கை. எனக்கு செல்லூர் ராஜு கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? அடிப்படையில் அவர் வந்து கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு அன்பு. ஏன்னா தென் மாவட்டம் முழுவதுமே தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஆதிக்கம் அதிகம், அவங்க மெஜாரிட்டியாக இருப்பாங்க. அதனால் அடிப்படையில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நம்முடைய மரியாதைக்குரிய செல்லூர் ராஜு அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு அன்பு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, பந்தல்குடி கால்வாயால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் இஸ்லாமிய சமுதாயமும் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் வடிக்கிறார். அந்த கண்ணீர் சாதாரண கண்ணீர் இல்லைங்க, ரத்த கண்ணீர் வடிக்கிறார். அந்த அளவுக்கு அடிப்படையில் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது நம்முடைய மரியாதைக்குரிய மதுரை மேற்கு தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜுவுக்கு மிகப்பெரிய ஒரு லவ் லவ் லவ். அடுத்ததாக திருப்பரங்குன்றம் எம்எல்ஏவான ராஜன் செல்லப்பா, இவரும் அடிப்படையில் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் எம்ஜிஆரோட கண்ணிலே விரலை விட்டு ஆட்டினவர். ஜெயலலிதாவையும் சும்மா விட்டு வைக்கல. இவர் ரெண்டு தலைவர்களையுமே இவர் வந்து மனசு நோகடிச்சிருக்காரு. அடிப்படையில் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஓரளவுக்கு செல்வாக்கானவர், அதெல்லாம் நம்ம குறை சொல்லவே முடியாது. ஆனால் இப்போ இவருக்கு திடீர்னு ஞானம் வந்திருக்கு. எதை வச்சு இவருக்கு திடீர்னு ஞானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, இவருடைய மகனான ராஜ் சத்யனுக்கு இந்த முறை ராஜ்யசபா எம்பி பதவி கேட்கவே இல்லை. அந்த லிஸ்ட்லேயே ராஜ் சத்யன் இல்லை. அதாவது போதுமென்ற மனப்பக்குவத்தை அடைந்து விட்டார். நம்ம கண்ணதாசன் எழுந்த மாதிரி கெட்ட பின்பு ஞானி அப்படின்ற மாதிரி பட்டினத்தார் மாதிரி இவருக்கு செல்லூர் ராஜுவுக்கு, RB உதயகுமாருக்கெலாம் ஒரு பக்குவமான ஒரு மனநிலை வந்துருச்சு. முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நாமளே தொடர்ந்து இருக்கணுமா, இந்த முறை தேவேந்திர குல வேளாளருக்கு விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்குவமான மனநிலைக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கு அஸ்திவாரமாக நம்ம செல்லூர் ராஜு இந்த முறை மதுரை மேற்கு தொகுதியில் தேவேந்திர குல வேளாளரை கேண்டிடேட்டாக நிறுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி நாசூக்காக பேசியிருக்கார். எப்படி நாசூக்காக பேசியிருக்காருன்னா, பந்தல்குடி கால்வாய் பிரச்சனையால் பட்டியலின சமுதாய மக்களும் இஸ்லாமிய சமூக மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 4-5 தடவை அந்த வார்த்தையை சொல்கிறார். அப்போ எந்த அளவுக்கு கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது மிகப்பெரிய லவ்வுன்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி தான் நம்ம திருப்பரங்குன்றம் எம்எல்ஏவான ராஜன் செல்லப்பாவுக்கும். அநேகமாக வர்ற சட்டமன்ற தேர்தலில் ராஜன் செல்லப்பா போட்டியிட மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக தேவேந்திர குல வேளாளருக்கு திருப்பரங்குன்றம் தொகுதியை விட்டு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். அதே போல் மதுரை திருமங்கலம் தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய RB உதயகுமார், இவரும் ஓரளவுக்கு மனதளவில் பக்குவப்பட்டிருக்காரு. அநேகமாக எடப்பாடி மீது மிகப்பெரிய அன்பும் மரியாதையும் வைத்திருப்பதால், ஏன்னா அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த மூத்த அரசியல் தலைவரான செம்மலைக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கல. அதே போல் மீன்வளத்துறை மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஜெயக்குமாருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கல. இன்னும் நிறைய பேர் வந்து ராஜ்யசபா எம்பிக்காக ஏங்கிட்டு இருந்தாங்க. அவங்க யாருக்குமே கொடுக்காம பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவரே பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த தனபாலுக்கு ராஜ்யசபா எம்பி வாய்ப்பு கொடுக்கும்போது அவரை வந்து ஒரு சுவாசிக்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய அல்ல, சுவாசிக்கக்கூடிய தற்போதைய அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகப்பெரிய அன்பும் மரியாதையும் வைத்திருக்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய, சுவாசிக்கக்கூடிய RB உதயகுமாரும் எடப்பாடி பழனிசாமி எப்படி பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த தனபாலுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரோ அதே போல மதுரை திருமங்கலம் தொகுதியை சேர்ந்த RB உதயகுமாரும் எடப்பாடி எவ்வழியோ அவ்வழியே RB உதயகுமாரும் அப்படிங்கிற மாதிரி, தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழியே அப்படிங்கிற மாதிரி அவரும் இந்த முறை வந்து அநேகமாக நிற்க மாட்டார்னு நினைக்கிறேன். அதாவது இவங்க 3 பேருமே என்ன மனநிலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, தொடர்ந்து நாமளே நிற்கணுமா? முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த, கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த நாமளே எம்எல்ஏ வேட்பாளராக நிற்கணுமா? இந்த முறை தேவேந்திர குல வேளாளருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா, ஆனானப்பட்ட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியே பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த தனபாலுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கும்போது நாம ஏன் இந்த முறை வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு நம்முடைய தொகுதியை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மனப்பக்குவத்துக்கு வந்திருக்காங்க. கூடுதலாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். வர்ற சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்திக்கு மதுரை மேற்கு தொகுதியே கண்டிப்பாக ஜெயிக்க வச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போடப்பட்டிருக்கு. அவரும் வந்து கடுமையாக களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடியவர். செல்லூர் ராஜுவுக்கு எதிராக தொடர்ந்து மதுரை மேற்கு தொகுதியில் 3 முறை எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜுவை எதிர்த்து இம்முறை தேர்தலில் போட்டியிடப் போகிறவர் தற்போதைய மதுரை வடக்கு தொகுதி எம்எல்ஏவான கோ தளபதி. இந்த கோ தளபதி நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, RB உதயகுமார் இவங்க 3 பேருமே சமூக நீதி காவலர்கள். ஏன் அப்படின்னா கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு அக்கறையோடு அவங்களோட பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தனபாலுக்கு எப்படி வாய்ப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த முறை இவங்க 3 பேரும் எம்எல்ஏவாக போட்டியிடாமல், அதாவது திருப்பரங்குன்றம், திருமங்கலம் தொகுதி, மதுரை மேற்கு தொகுதி இந்த 3 தொகுதியிலையும் எம்எல்ஏவாக போட்டியிடாமல் 3 தொகுதியிலையும் தேவேந்திர குல வேளாளரை கேண்டிடேட்டாக நிறுத்தி எப்படி திமுகவில் வந்து மூர்த்தி வந்து வேலை பார்த்து ஜெயிக்க வைக்கிறாரோ, கடுமையாக வேலை பார்த்து ஜெயிக்க வைக்கிறாரோ, மூர்த்தி மாதிரியே செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, RB உதயகுமார் இவங்க 3 பேரும் 3 தொகுதியிலையும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்கள கேண்டிடேட்டாக நிறுத்தி ஜெயிக்க வைக்க போகிறாங்க. அதனால் இவங்க 3 பேரையும் சமூக நீதி காத்த காவலர்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடணும்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.